கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உண்மையிலேயே குழம்பிருந்தா சரி, இல்லை தெனாவட்டுக்காக கூட இந்த கேள்வி கேட்கலாம். தேவைன்னா என்ன, ஆசைன்னா? ஊரில் எடுக்குதா? எடுக்குதா இல்லையா? எடுக்குதா? ஊரில் எடுக்குதானா ஆமான்றீங்க, எடுக்குதா? எடுக்கல தானே. எடுக்குதான்னு கேட்டால் ஆமான்றீங்க. ஆசை எதனா சொல்லுவார், நம்ம போய் சொல்லணுன்ற ஆசை. டேய் ஊரில் எடுத்தா என்ன கேட்க, ஊரில் எடுக்குதான்னு கேட்டால் என்ன செய்யணும்? எடுக்கல தானே, என்ன சொல்லணும்? இவ்வளோதாங்க, இவ்வளோதான். ஊரில் எடுக்குதான்னு கேட்டா என்ன சொல்லணும்? இப்போதைக்கு இல்லை தானே, ஆனால் என்ன சொல்றீங்க? ஆமா ஆமான்றீங்க. அப்போ நீங்க என்ன புரிஞ்சிக்கல? தேவை புரிஞ்சிக்கல. இந்த கேள்விக்கு பதில் என்ன? ஊரில் எடுக்குதான்னு கேட்டா என்ன பதில்? என்ன சொன்னீங்க உடனே? ஏன் ஆமா நீங்க ஊர்ல எடுத்துருக்குது, திரும்ப எடுக்கும். ஆனா இப்போ ஊர்ல எடுக்கல, ஊர்ல எடுக்குதானா ஆமான்றீங்க. ஏன் ஊர்ல எடுத்தா சொன்னீங்கன்னு நான் சொல்ல போறேன்னு நினைச்சிட்டீங்க. இவ்வளவு அட்வான்ஸா இருந்தா அது பேரு ஆசை. இவ்வளவு அட்வான்ஸா இருந்தா என்ன அது பேரு ஆசை. புரியுதா? ஊர்ல எடுக்குதான்னு கேட்டா எதுக்குடா இருந்தாலும் கேட்குறான், ஊர்ல இப்போ எடுக்கலையே சார் எது கேட்குறீங்கன்னு கேட்கணும். அப்போ எப்படிங்கிறீங்க? ரொம்ப சரியாகிறீங்க தேவையோட மட்டும். புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரியலனா கூட இந்த வீடியோவை திரும்ப ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கே புரியும். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவை என்னானே தெரியாமல் வாழ்ந்துங்கிறவனுக்கு அத்தனை செயலும் ஆசை. ஆனால் தேவை மாதிரி புரியும். அது என்னவா புரியும்? தேவை மாதிரி புரியும். தேவை இல்லை அது, ஆனால் அது தேவை மாதிரி புரியும். எல்லாம் பார்க்குறீங்க, கடைக்கு போகிறீங்க, டீ குடிக்கிறாங்க, வரீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டீ குடிக்கிறீங்க. எதுக்கு? பஸ்ஸு நின்றுச்சு, எல்லாம் போய் டீ குடிக்கிறாங்க. நீ என்ன பண்ணா? இந்த இடத்துல ஒரு போட்டால் நல்லா இருக்கும், வானான்றானுங்களே, என்ன செய்யுது? நீ இறங்கி போய் என்ன பண்ண? இது வேறு என்ன என்ன எப்படி வந்தது?
பஸ் போயின்னு இருக்குது, உச்சா முட்டி நிற்கிது. எப்படி சொல்றதுன்னே தெரியாம தவிச்சு ஒரு கட்டத்தில் மேலே போய் டிரைவர் ரெண்டு போய் ரகசியமாக நில்லுங்க அப்படின்ட்டு போய் விட்டு வந்தீங்க. உள்ள பஸ்ஸில் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க தான், என்ன பண்ணுறது? பின்னாடி தானே பார்க்குறாங்க, குஞ்சா பார்த்தாங்க. இதுக்கு பேர் என்ன? அப்படின்னா யாருக்கும் தேவை இருக்குதோ இல்லையோ உனக்கு இருக்கும். உனக்கு வந்தா அது பேர் என்ன? எல்லாருக்கும் வந்ததுன்னு வந்தா அது பேர் என்ன? இப்ப எல்லாருக்கும் வந்ததுன்னு வரக்கூடாது, எனக்கு வரணும். எப்படி வரணும்? எனக்கு வரணும். புரியுதா? அப்போ தேவைக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களை ஆசையோடவே வச்சுன்னுக்குறாங்க. இந்த சமூகம் உங்களை ஆசையை உருவாக்குது. நீங்கள் பிறந்த உடனே படிக்கணும், பணக்காரன் ஆகணும், ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் என்ன? யாரோட ஆசையோ அது. உங்கள் மேலே என்ன பண்ணிக்கிறாங்க? திணிச்சிருக்கிறாங்க. பஸ்ஸு அங்கே நிறுத்தணுன்றது பஸ்ஸு டிரைவருக்காக தேவை, அவருக்கு அது ஆசை கிடையாது. ஏன்? அந்த ஹோட்டலில் நிறுத்தினா தான் அவருக்கு கமிஷன் கிடைக்கும். புரியுதா? ராத்திரி 12 மணிக்கு எது மாதிரி நிறுத்துவான் கரெக்டாக. சாப்பிட்ருக்கோம், வேற எங்கேயும் கிடையாதுன்னுவான். என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னா அதுக்கு தான் உன்னை இட்டுன்னு போய் குளு குளிக்கு குளிக்கு வரைட்டு போய் விடுவான். ஏன் கொஞ்சம் காலி பண்ணி அங்கே போய் பில்லு வர பார்ப்பான், எவ்வளோ ரூபாய் ஆச்சுன்ட்டு. அதில் ஏதோ பர்சன்டேஜ் இருக்கும் அவனுக்கு. அவனுக்கு அது என்ன? உனக்கு கூட்டமாகவே இருக்கிற எல்லாருக்கும் உனக்கு வருதோ இல்லையோ உனக்கும் வந்தது. நீ போய் இருந்த அப்போ என்ன அது தேவை? அப்போ ஊரில் இருந்தால் சொன்னீங்கன்னா சும்மா நான் சொன்னீங்கன்னா சும்மா நான் தாடி வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி அப்பப்போ பண்ணுகிறேன். நீங்கள் தாடி வச்சுக்கல, வச்சுக்கிதான் நினச்சின்னு அப்பப்போ பண்ணுங்க. நிறைய பேர் அப்படி தான். அவனுக்கு எதுவுமே தெரியாது சொல்ல வந்துடுவான், பேச தெரியாது பேச வந்துடுவான். புக்கு 4 பேர் பேசுறது கேட்டு புக்கு எழுதுறவங்களாங்கிறான். 4 புக்கை பற்றி பார்த்து ரெண்டு ரெண்டு வரையும் எடுத்து போட்டு புக்கு எழுதுறவங்களாங்கிறான். நான் பார்த்துக்கிறேன் அது மாதிரி ஆடலாம். பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரி புக்கிலேருந்து 4 வரிகளை எல்லாம் எடுத்து போட்டு இந்த ஏஐ கிட்ட போய் பாட்டை கேட்டு அது எதனா சொல்லலாம், அதை வச்சுன்னு கூட எதனா அரேஞ்ச் பண்ணி இப்போ தான் யூடியூப்பில் வந்துட்டானுங்க. நீ பேசினா தான் உனக்கு மானிட்டேஷன் காசெல்லாம். எவன் பேசுனதே போட்டேன்னா உனக்கு என்ன கிடையாது, காசு கிடையாதுங்கிறாங்க. இப்போ தான் அது கூட இன்னும் ஒன்று அது அமுல்பத்தில் போல் வரப்போகுது. யாராலுக்கு ஆல்டி யூடியூப் எடுத்து போய் யாருதானே எடுத்து போட்டுங்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் போட முடியாது வருங்காலத்தில். போடலாம், பணம் வராது. பணத்துக்காக நீங்கள் அது மாதிரி செய்ய முடியாது. அதனால் தேவை ஆசைன்றது ரொம்ப பெக்கூலியர் இஷ்யூ. அது அது எப்படி பெக்கூலியர் இஷ்யூ? உனக்கு பயங்கரமான தேவை இருக்கும். கணவன் சரி இருக்க மாட்டான், இல்லை மனைவி சரி இருக்க மாட்டா, இல்லை கணவனோட அல்லது மனைவியோட சந்தோஷமாக இருக்க முடியாது, கணவனோ அல்லது மனைவியோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ நான் இருக்கிற வயசாயிடுச்சு, ரொம்ப ஆண்மை இல்லாமல் ஆகிட்டேன். என் மனைவி வந்து இளமையாகிறா, அழகாகிறா, அவளுக்கு தேவை இருக்கலாம் தானே? இருக்கலாமா இருக்கக்கூடாதா? எனக்கு தேவை போயிடுச்சுன்றதுனால அவளுக்கும் தேவை போயிடணுன்றது நியாயம் இல்லை. கரெக்டாக? இது எனக்கு புரியணும். எனக்கு புரிஞ்சால் நான் அது ஒரு வேலையாக வச்சுன்னு பார்த்துன்னு மாட்டேன். புரியுதா? இப்போ என் மனைவிக்கு தேவையை வெறி பிடிச்சி ஆசையில் அறையிலா திமிரு பிடிச்சி ஒன்று சொல்லலாமா சொல்லக்கூடாதா? எனக்கு இயலாமல் போனதுனால வேண்டி அவளை குறை சொல்லலாமா சொல்லக்கூடாதா? என் இயலாமை அவளுக்கு சரியா என்ன? எனக்கு தானே முடியல, அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அவள் வாழலாம் தானே, அவளையும் வாழக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயம்? ஆனால் உங்களுக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துக்கிறாங்க. புரியுதா? இன்னொருத்தருடைய தேவையை இன்னொருத்தர் சந்திக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. அதுதான் உங்கள் ஆசையாகவும் இருக்குது. புரியுதா? அங்கே தான் புத்தரை சந்தேகப்பட்டாங்க. எல்லாரும் ஆசைப்படக்கூடாதுன்ட்டு அவர் ஆசைப்பட்டாருன்னு. எல்லாரும் ஆசைப்படக்கூடாதுன்ட்டு யார் ஆசைப்படக்கூடாது? அவர் ஆசைப்படக்கூடாது. அவர் சொன்னது கரெக்ட் தான், ஆனால் அதுக்கு அவர் ஆசைப்படக்கூடாது. அவர் சும்மா தான் சொல்லிட்டு போனார். அவர் அது மாதிரிலாம் ஆசைப்பட்டவர்லாம் கிடையாது. எல்லாரும் ஆசையை தொந்துருங்க, கட்டாயம் எல்லாரும் ஆசை இல்லாமல் ஆயிடணும் அப்படிலாம் அவர் சொல்லல. ஆசை துன்பத்துக்கு காரணம், உன் இஷ்டம், சாய்ஸ் யாருதே? அதனால் சாய்ஸ் இன்னும் உங்ககிட்ட இருக்குதுன்னா நீ தேவையோடு வாழ்கிற. உனக்கு சாய்ஸ் இல்லைன்னா நீ ஆசையோடு வாழ்கிற. உன் தேவையை உன்னால் நெக்லெக்ட் பண்ணவே முடியாது. பர்ஃபெக்டாக செஞ்சிருவேன், செய்ய முடியும். இல்லைன்னா கனவு காணுவேன். பக்கத்தில் ஹோட்டல் வச்சுக்கிறான்னு வச்சுக்கேன், நீ 2 நாள் உண்ணாவிரதம் இருந்து பாரு, கனவுல சாப்பிட்டு நிற்ப. இப்போ தூங்கி எழுந்து பார்த்தா ஜொல்லு ஊற்றிருக்கோம். அப்போ என்ன பண்ணிச்சு மனம்? சாப்பிட்டுச்சு. ஃபிசிக்கலாக நீ சாப்பிடல, ஆனால் என்ன ஆகிடும் மனம் மென்டலாக? நிறைய பேர் அல்சர் வரும் பக்கத்தில் ஹோட்டல் இருந்தானா. ஏன்னா அவன் செய்கிற சமையல் வாசனையெல்லாம் கேட்டு கேட்டு உனக்கு பசி ஆகிடும், உனக்கு அதிகமாகி அதிகமாகி ஆசிட் அதிகமாக சுரந்து புண்ணு குடல்லெல்லாம் வர்றதெல்லாம் சரியா? சாப்பிடாதனால மட்டும் உனக்கு அல்சர் வர்றது இல்லை. சாப்பிடாம இருந்துன்னு சாப்பாடை பற்றினா சிந்திக்கிறது வரும். அப்போனா நீ வந்து சிந்திக்கிற பற்றியா வெறும் மூளையில் மட்டுமே. அப்போ எப்படிங்கிற ஆசையோடு இருக்கிற, மூளையில் எந்த சிந்தனையுமே இல்லை, டைரக்ட் நினைக்கிற நடக்குது. அதாவது ஆன் the spot, அந்த நேரம் மட்டும். எல்லாம் கற்பனை பண்ணி கற்பனை பண்ணியே பாவம் காலி பண்ணிடுற இருக்கிறதெல்லாம். ஆனால் நேரில் போனால் ஒன்றும் நடக்கிறது இல்லை. ஏன்? கற்பனை ஓர் ஆயிரம் கடன் பாட்டு வர சொல்லிட்டானுங்க. என்ன பண்ண? கட்டில் மேலே என்ன பண்ண? கற்பனை இல்லாமல் கட்டில் மேல் சேராதே, அதிகாலையில் பாரடி கட்டிலும் காணாதடி. இவர் காண மாட்டார். காலைல பார்த்தா கால் இருக்க மாட்டான், நைட்டே வரமாட்டான், தலைவலிக்குதுன்ட்டு. நான் பக்கத்துல ரூம்ல தனியாக பார்த்துக்கிறேன் போடின்றுவான். இந்த சூராதி சூர வீராதி வீரன்லாங்கிறானுங்க. ஆசையை தூண்டி விட்டு அது ஆசை இல்லை, அது தேவையாயிடும் அந்த பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ. தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது இருக்குது இல்லை, அது பெரும் கொடுமை. அது அந்த மாதிரி மனிதர்களும் உண்டு. ஸோ ஆசைக்கும் தேவைக்கும் ரொம்ப மெல்லிய இது ஏழு தான். அது ஆசை மாதிரி ஆகி தேவையாயிடும். ஆசை மாதிரி இருக்கும், ஆனால் தேவையாயிடும். ஏன் எல்லாரும் உனக்கு இருந்தோடனே உங்களுக்கு என்ன ஆகிடும்? வந்துடும், வருது தானே, இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ ஆசையாக தேவையா? ஆசை தேவையாக மாறுது. கட்டாயம் செய்யணுன்ற மாதிரி ஒரு உந்துதலுக்கு ஏற்படுது. கட்டாயப்படுத்தும் போது அது என்னவா மாறுது? கார் வாங்கி ஆகணும், இல்லைன்னா என்ன பண்ண முடியாது. கார் அவசியமற்ற பொருள், கால் போதும். ஆனால் கால் போதும்லாம் வாழ முடியாது. ஏன்? ஊரில் பூரா போயிலாம் காரில் போகிறான், நம்ம போனால் இடிச்சு சாக வச்சிருவோம். என்ன பண்ணுறது? நம்மளும் என்ன பண்ண, என்ன ஒரு காரில் உட்காந்து தான் போகணும். ஆனால் அந்த இடத்துல வந்து நான் அதெல்லாம் ஆசைப்பட மாட்டேன், எனக்கு காலுக்கு என்ன ஆகும்? கடவுள் வேற உனக்கு இதுன்னு திட்டி இடிச்சுட்டு போட்டு வர்றாரு. காலுக்கு பக்கத்தில் உங்களுக்கு தெரியும் என்ன இருக்குதுன்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் நான் ஆசைலாம் பட மாட்டேன், ஆசையை துன்பத்துக்கு காரணம் புத்தர் சொல்லிட்டாரு. அதுவும் தேவைடா நாயே. ஏன் ஊரில் பூரா போயில என்ன பண்ணிட்டுக்கிறானுங்க? இங்கிலீஷில் பேசிங்கிறான். அங்கே போய் நான் தமிழில் தான் பேசுவேன், எனக்கு தேவை தான் நாக்கா எதிராளி ஒன்றுமே புரியாது, என்ன பண்ணுவேன்? புரியுதா? அந்த இடத்துல ட்விஸ்ட்டு. அது ஆசை இல்லை, அது என்னவா மாறிச்சே? தமிழில் பேசுறது என் தேவை, நான் கம்ஃபர்டபுளாக பேசுறது எனக்கு தேவை. நான் இந்த இடத்துல சத்சங்கத்தில் கம்ஃபர்டபுளாக பேசலாம். ஒரு கன்னடியன் இல்லை ஒரு ஆங்கில இந்தியன் கிட்ட பேசும்போது என்ன தான் பண்ணி ஆகணும்? நான் தமிழில் தான் பேசுவேன், அதான் என் தேவை. என் தேவை அங்கிட்ட இருக்குது. அப்போ என்ன பண்ணி தான் ஆகணும்? நான் அவன் மொழி பேசணும், வேறு வழி இல்லை. ஏதோ தியாகரி புக்குன்னு பேச வேண்டியதுதான். அப்படி பர்ஃபெக்டாக பேசணும். அவன் ஒன்றும் இலக்கணம் பிழையெல்லாம் போட்டு மார்க் போட போகிறது கிடையாது. நீ வந்து இவ்வளோ தப்பு பண்ணிட்ட, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அந்த பேங்க்கில் சொன்னாங்களே, அந்த வடிவில் கூப்பிட்டு தப்பு தப்பாக எழுதிறீங்க, நான் என்ன பண்ண முடியாது வச்சுன்னு காசு கொடுக்க முடியாது, திருத்தி எழுதி கொடுங்க அப்படிலாம் ஒன்று பேசுகிறவங்களாம் கவனிச்சிருக்க மாட்டாங்க. அது புரிஞ்சிடும். அதான் சார், நீங்கள் பானினா கூட அவன் பானின்னு நினச்சிப்பான். பானிக்கு என்ன சொல்லணும்? தண்ணிக்கு ஹிந்தியில் பானி தானா? பானி இல்லையா? பானி. நம்ம பழனிக்கு வருது பனி பா நாலு பாக்குது போல இதை இல்லை. ககா ககாங்கா சஜா சஜானா டடா டடானா பபா பபா மானுக்குது இல்லை. எந்தப்பா? அதான் நாலு பாக்குது, எந்த பான்னு கேட்டேன். இப்படிலாம் கேட்டு நிற்பாங்க.
வந்த தாகமே போயிடும். நீ பானினாலும் பனினாலும் பனின்னு கேட்டால் கூட தண்ணியை தந்து கொடுத்துருவான். ஏன் பனியன் கொடுங்கோ, என்ன பண்ணுவான்? பனியன் கொடுங்கன்னு கேட்டா ஹிந்திக்காரன் ஆக்ஷன் தெரிஞ்சிச்சு வரி இவர் தான் இலக்கணம். நீ பனியன்ட்ட பானிக்கு பதில் பனியன் சொல்லிட்ட, நீ திருத்தி பேச அப்பதான் தண்ணி கொடுப்பேன் அப்படின்னு திருத்துவாங்களா என்ன? ஓகே, புரிஞ்சிச்சு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.